சிவ பூஜையில் கரடி அப்படிங்கிற பழமொழிக்கு உண்மையான அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா? சிவ பூஜை நடைபெறும் சமயத்தில் கரடி வந்து அந்த பூஜையை கெடுத்துருச்சு அப்படிங்கிற ஏதாவது ஒரு கதை இருக்கும் தான் நாம் நினச்சிருப்போம். ஆனால் சிவ பூஜையில் கரடி அப்படிங்கிற உண்மையான வாக்கியம் என்னன்னா சிவ பூஜையில் கரடிகை அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த வாக்கியத்தில் கடைசியில் வர்ற கை அப்படிங்கிற எழுத்தை மட்டும் நம்ம காலப்போக்கில் மறந்துட்டோம். பழங்காலத்தில் நாட்டை ஆட்சி செய்த மன்னர்கள் எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடியும் சிவபூஜை செய்வதை வழக்கமாக வச்சுருந்தாங்க. சிவபூஜை செய்து வழிபட்டதுக்கு அப்புறம்தான் அரியணையிலே ஏறுவாங்க. அப்படி பூஜை பண்ணும்போது எந்த ஒரு இடையூறும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த காலத்தில் கரடிகை அப்படிங்கிற ஒரு வாத்தியத்தை இசைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் பூஜையிலே ஈடுபடுவாங்க. கரடி கத்துவதை போன்று ஓசையை எழுப்பக்கூடிய கருவி கரடிகை அப்படிங்கிறதுனால இதுக்கு இந்த பேர் எழுப்பப்பட்டிருக்கு. மிருதங்கத்தை போன்று மரம் மற்றும் தோலால் செய்யப்பட்ட இசைக்கருவி தான் இது. சிவ பூஜையில் முக்கியமாக பயன்படுத்தப்பட்ட கருவி தான் கரடிகை. அதனால தான் சிவ பூஜையில் கரடிகை அப்படிங்கிற பழமொழி வந்துச்சு. இது நாளடைவில் சிவ பூஜையில் கரடி அப்படின்னு மாறிடுச்சு.